Super star Rajinikanth நடிப்பில் தற்பொழுது கூலி திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. இந்த திரைப்படத்தை தளபதி விஜயின் லியோ படத்தை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் இயக்கி வருகிறார். சூப்பர் ஸ்டார் Rajini மற்றும் லோகேஷ் முதல் முறையாக இணைந்திருப்பதால் படத்திற்கு எதிர்பார்ப்பு பெரிய அளவில் உருவாகி இருக்கிறது. லோகேஷ் கனகராஜ் கமலின் தீவிர ரசிகராக இருப்பதை பல மேடைகளில் கூறியுள்ளார். ஆனால் இவர் ரஜினிகாந்த் படத்தை எப்படி இயக்கியிருப்பார் என்பதை தெரிந்து கொள்ள பலரும் ஆர்வமாக இருந்து வருகின்றனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் முடிந்துள்ளதாக செய்திகள் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. இன்னும் சில வாரங்களில் ரஜினிகாந்தின் மொத்த படப்பிடிப்பை முடிக்க இருக்கின்றனர். மார்ச் மாதத்திற்குள் கூலி படத்தின் மொத்த படப்பிடிப்பும் முடிந்துவிடும் என செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தை ஆகஸ்ட் மாதம் வெளியிட திட்டமிட்டு வருகின்றனர். ஆகஸ்ட் பத்தாம் தேதி தள்ளி போனால் தீபாவளி தினத்தில் இந்த படம் வெளியாக அதிக வாய்ப்புள்ளது. இந்த படத்தின் ரிலீஸ் தேதியை அதிகாரப்பூர்வமாக ஏப்ரல் மாதத்தில் கூலி ட்ரெய்லர் மூலம் அறிவிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த மாதமே இந்த படத்தின் ஆடியோ விழா நடைபெற இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. மேலும் இந்த படத்தின் ஆடியோ விழாவில் சிறப்பு விருந்தினராக விஜயை அழைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் மாஸ்டர் மற்றும் லியோ என இரண்டு படங்களில் நடித்திருக்கிறார். தற்பொழுது ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்களிடையே மோதல் அதிகரித்து வருகிறது. அதனை குறைக்கும் விதமாகவும் ரஜினிகாந்தின் ஐம்பதாவது வருட கொண்டாட்டமாக இந்த இசை விழா நடைபெற இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த இசை வெளியீட்டு விழா விஜய் கண்டிப்பாக கலந்து கொள்ள வாய்ப்புள்ளது. நீண்ட வருடங்களுக்கு பிறகு ரஜினி மற்றும் விஜய் ஒரே மேடையில் சந்தித்தால் அரங்கமே அதிரும் என்பதில் சந்தேகமில்லை.